Hi friends, good evening. நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி ஒரு விதமான தர்ம சங்கடமான நிலைமையில், ஒரு ரெண்டுங்கெட்டான் நிலைமை, அந்த சந்தர்ப்பத்தில் எப்படி முடிவெடுக்கிறதுன்னே தெரியாமல் தவிப்போம். அது என்ன சுச்சுவேஷன்னா, நம்ம மனசாட்சிக்கு நியாயம்னு ஒரு விஷயம் நூறு பர்சன்ட் தெரியும். ஆனால் அந்த நியாயமான விஷயத்துக்கு, நம்ம மனசாட்சி ஒத்துக்கொள்ளக்கூடிய நியாயமான விஷயத்துக்கு துணை போக சப்போர்ட் பண்ண முடியாது. என்ன காரணம்னா, நமக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஒருத்தவங்களுக்கு நம்ம மனசாட்சிக்கு நியாயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தவறாகப்படும். நமக்கு நெருக்கமானவங்களுக்கு அந்த விஷயம் வந்து நியாயம் இல்லாத விஷயம், ஆனால் நமக்கு நியாயமாக தெரியுது நம்ம மனசாட்சிக்கு. அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் எடுக்கிற முடிவு வந்து நம்ம வாழ்க்கையே ரொம்ப திசை திருப்ப வல்லது, நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ. என்ன காரணம்னா, அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் ஒரு விஷயத்துக்கு நியாயம் அப்படின்னு தெரிஞ்சு சிம்பிளி உங்கள் நெருக்கமானவங்க அதை மறுக்கிறதுனால, அந்த விஷயத்தை எதிர்க்கிறதுனால, அவங்களுக்கு உடன்பாடு இல்லாததுனால நம்ம அந்த நியாயமான விஷயத்தை புறம் தள்ளினோம் என்றால், அந்த நியாயமான விஷயத்துக்கு உதவவில்லை என்றால், சப்போர்ட் பண்ணவில்லை என்றால், காலம் முழுவதும் நாம் கை சேதப்பட வேண்டியிருக்கும், குற்ற உணர்ச்சியால் கூனி குறுக வேண்டியிருக்கும். நெருக்கமானவங்க ஒரு காலகட்டத்தில் புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயம் நியாயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஏன் நீங்கள் அப்போ தடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் நம்ம இவங்களுக்கும் பதில் சொல்ல முடியாது, நம்ம முக்கியமாக நம்ம மனசாட்சிக்கும் பதில் சொல்ல முடியாது. எப்போவுமே நியாயத்தின் பக்கமே போவோம். மனசாட்சிக்கு சரிங்கிற பட் விஷயங்கள் தான் இறைவனின் புறத்திலிருந்து வருகின்ற விஷயங்கள். அந்த விஷயம்தான் சரியானது, அதையே நம்ம செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெருக்கமானவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுவோம், இந்த விஷயம்தான் சரின்னு. ஒத்துக்கலைன்னாலும் நியாயத்தின் பக்கமே போவோம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நம்ம மனசாட்சிக்கு நியாயம் படுறாது. அப்படி படுற விஷயங்களை நம்ம ஒருபோதும் புறந்தள்ளக்கூடாது. மிக்க நன்றி பார்த்தமைக்கு. Thank you guys.